ஆதி குணசேகரனுடைய ஆட்டத்தையும் ஆணவத்தையும் அடக்கிறதுக்கு சக்தி கூடிய சீக்கிரம் வந்து இந்த குணசேகரனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சா நல்லா இருக்கும். நீங்க நினைச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. தன்னோட தம்பி சக்திக்கே இவ்வளோ பெரிய ஆபத்தையும் கொடுமையும் இந்த குணசேகர் கொடுப்பாருன்னு ஜனனி நினைச்சு கூட பார்க்கல, எதிர்பார்க்கல. இவர் ஏதோ சும்மா மிரட்டிட்டு இருக்காரு, எல்லாத்தையும் இதே மாதிரி மிரட்ட முடியுமா என்ன அப்படின்னு நினைச்ச கம்பீரமா போயிட்டு இருந்த ஜனனிவே இப்போ அடக்கி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு குணசேகர். அந்த மிரட்டலுக்கு பயந்த ஜனனி ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஓடுறாங்க ஓடுறாங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்பதான் தென்காசிங்கிற ஒரு பட்டணத்துல போய் நம்ம எப்படியும் சக்தியை தேடிடலாம், அங்கதான் சக்தி கடைசியா இருந்திருக்கான்னு நினச்சிக்கிட்டு தென்காசிக்கு போயிருக்காங்க. தென்காசி போனதும் அங்கே தெரிஞ்சவங்க கிட்டையெல்லாம் கேட்குறாங்க. அப்புறம் டிரைவர் சொல்றாரு, அடா ஆமாம்மா இந்த பையனை நான் பார்த்தனே, எங்கள் கடையில் தண்ணி பாட்டில் வாங்கினா வாங்கிட்டு சில்லறை இல்லையேப்பா தம்பின்னு சொன்னேன். சரி பரவாயில்லைங்க ஐயா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். சில்லறை இல்லைன்னு சொன்னதும் அதை வச்சுக்கோன்னு சொன்னதுனால தான் அவன் முகம் எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்குதுங்கிறாங்க. அப்படிங்களா ஐயா, இதுக்கப்புறம் எங்கே போனான்னு உங்களுக்கு தெரியுமாங்களாங்கிறாங்க. இந்த வழியாக தான் போய்கிட்டு இருந்தாம்மா, அதுக்கப்புறம் அவன் எப்படி எங்கே போனான் என்னங்கிறது எனக்கு தெரியலையே, நீ வேணா இந்த பக்கமாக போய் விசாரிச்சு பாருன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஜனனி அந்த வழியாக போய் ஒவ்வொருத்தருக்கிட்டையா கேட்டு கேட்டு பார்க்குறாங்க. யாருமே தெரியல பார்க்கலன்னு சொல்கிறாங்க. கொலையும் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போன அறிவுக்கரசி திரும்ப குணசேகரோட வீட்டுக்கு வருவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படியே பூதம் மாதிரி வந்து நிற்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதும் அன்புக்கரசி ஓடி வந்து அக்கான்கிட்ட ஓடி வந்து அறிவுக்கரசியை பார்க்க வராங்க.
அக்கா
அறிவுக்கரசி அன்புக்கரசியை பார்த்து, அன்பு அழுகாத, நான் தான் வந்துட்டு நல்ல இப்போ எதுக்கு அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அன்பு எதுக்குடா இப்படி ஓடுது அப்படின்னு சொல்லுவோம். அறிவுக்கரசி வந்திருக்கிறதா சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெளியில ஓடி வந்து பார்க்குறாங்க. வந்ததும் அன்புக்கரசி அறிவுக்கரசி வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதும் குணசேகர், கதிர், ஞானம் எல்லாரும் வெளியில ஓடி வந்து பார்க்குறாங்க. அப்போ முல்லை பதட்டப்படுறாங்க. ஐயோ அறிவுக்கரசி, நான் பேச்சையும் மீறி நாங்கள் மாமா வீட்டில் இருக்கிறத நினச்சி நீ தப்பாக எடுத்துக்காத, அன்புக்கரசிக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டுமே தான் மாமா வீட்டில் வந்து இருந்தோங்கிறாங்க.
உன் பேச்சு.
எனக்கு எல்லா விவரம் தெரியும் முல்லை, நீ ஒன்றும் பதட்டப்படாத, மாமா போட்டு கொடுத்த பிளான் படி தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நான் அவசரப்பட்டு அந்த போட்டோக்காரனை என்னமோ கொலை பண்ணிட்டேன், அதுக்கப்புறமா நடந்தது எல்லாம் தான் உங்களுக்கே தெரியுமே. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் குணசேகர் மாமா தான். என்னை ஜெயிலில் கொஞ்ச நாள் இரு, உன்னை நான் கூடிய சீக்கிரம் வெளியே கொண்டு வந்துடுவேன், வெளியே கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த பொம்பளைகளோட ஆட்டத்தை அடக்கிறதுக்கு இது சரியான வழின்னு சொன்னார். அவர் போட்ட திட்டப்படி தான் இப்போ எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. அதனால தான் என்ன போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போன போது கூட நான் மாமாவை காட்டி கொடுக்கலையே, இது வரைக்கும் மாமாவுக்கு விசுவாசமாக இருந்ததுனால தான் இன்னைக்கு நான் வெளியில் வந்து நிற்கிறேன். என்னோட தங்கச்சி அன்புக்கரசிக்கு இதே வீட்டில் வாழ்க்கை கிடைக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. இப்போ தர்சனுக்கும் அன்புக்கரசிக்கும் மாமா நல்லபடியாக பத்திரப்பதிவு பண்ணி புருஷன் பொண்டாட்டிங்கிற அந்தஸ்தையும் தகுதியும் கொடுத்துருக்காருல, எனக்கு அது போதும் அப்படி சொல்கிறாங்க அறிவுக்கரசி. இதை கேட்ட முல்லை, அடே அப்பா, மாமா எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது அறிவு. சரி சரி, இவ்வளோ நாள் கழிச்சு வந்திருக்க, உள்ள வாமா வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகும்போது, அக்கா வாக்கா, இது என்னோட வீடுக்கா, இனிமேல் நம்ம வீடுக்கா வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு போகிறாங்க அன்புக்கரசி. கண்ணு, இந்த மாதிரியெல்லாம் நீ சொல்லுவ, இப்படியெல்லாம் என்னை கூப்பிடுவீங்கிற நம்பிக்கையிலையும் ஆசையில தாம்மா நான் வந்திருக்கேன். காஞ்சு போய் வந்திருக்கேன், வயிறு பசியோடு வந்திருக்கேன்.
எனக்கு நீ என்ன பண்ணியிருக்கிறேன்னு கேட்குறாங்க அறிவுக்கரசி. அக்கா உனக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வகையும் செஞ்சு வச்சிருக்கேன்க்கா. ஓடுறது, பறக்கிறது, நீந்துறது, இப்படி எல்லாமையும் பொரிச்சு வறுத்து குழம்பா வச்சிருக்கேன். நீ முதல்ல வாக்கா, நீ யார்கிட்டயும் எதுவும் பேச வேண்டியதில்லை. நீ இந்த வீட்டுக்கு வந்தீன்னா தான் இந்த குடும்பத்துக்கு மட்டுமில்லை இந்த வீட்டுக்கே ராஜகலை வரும், வாக்கா போலான்னு கூப்பிடுறாங்க. அப்போ குணசேகர் வந்தது, ஆமாம் அன்பு சொல்றது சரிதான், அன்பு நீ சரியாத்தமா சொல்லியிருக்க, அறிவு வா வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமான்னு கூப்பிடுறாங்க குணசேகரன். அன்பு கரசியை அறிவுக்கரசியை உட்கார வச்சு பல வகையான நான்வெஜ்ஜாக செஞ்சு அசத்துறாங்க. எல்லாமே சாப்பிட்டு ருசிச்சுட்டு இருக்கிற அறிவுக்கரசியை பார்த்ததும் அங்கிருந்து வந்த தர்சினி ஆவேசமா பொங்கி இழறாங்க. இந்த கொலகாரிக்கு இந்த வீட்டில் என்ன வேலை? ஏண்டி கொலகாரி இந்த வீட்டுக்கு எதுக்குடி வந்த? மனசார ஒரு கொலையும் பண்ணிட்டு திரும்பவும் இந்த வீட்டில் வந்து உட்காந்துருக்கியா? உட்கார்ந்தது மட்டும் இல்லாமல் உன் தங்கச்சி கையால் பரிமாற சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கியா? ஏண்டி கொலகாரி திரும்ப திரும்ப இங்கே எதுக்குடி வந்த? உன்னைத்தான் நாங்கள் வெறுக்கிறோமல்ல, திரும்பி ஓட வேண்டியதானே, இவ்வளோ எதுக்கு நடு வீட்டில் உட்கார வச்சிருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மேனேஜ் இருக்கா? யாருக்காவது புத்தி இருக்கா? இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, மரியாதையை இப்போ வெளியே போறியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க தர்சினி. ஏய் யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? அன்புக்கரசி அவ தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்கு அவ வந்திருக்கா, அவளை வெளியே போன்னு சொல்றதுக்கு உனக்கும் எனக்கும் எந்த உரிமையும் கிடையாது, அவ தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கிறா அப்படின்னு குணசேகர் சொல்றாரு. எது தங்கச்சி வீடு? இது யார் வீடு? ஏய் மரியாதையா போயிடு, இது எங்க வீடுங்கிறாங்க தர்ஷினி. எது உங்க வீடா? உங்க ஆத்தா சம்பாரிச்சு கொண்டாந்தாளா இல்ல அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டாந்தாளா? இந்த வீட்டை கட்டினது நாமா, நான் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சொந்த உழைப்பால கட்டின வீடு இது, இது என்னோட சொத்து, நானா சம்பாரிச்ச சொத்து அப்படின்னு பெருமை பீத்திட்டு இருக்காங்க குணசேகரன். இதை கேட்டதும் நந்தினி வராங்க. வந்ததும் எது எது சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, இது உங்க சொத்து தான் பல நாள் சொல்லிக்கிட்டே எங்களை மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டுமா, ரத்தமும் வேர்வையும் சிந்தி கட்டினேன்னு சொல்றீங்க பாருங்க, இப்படி அபாண்டமா பொய் பேசாதீங்க, இப்படியெல்லாம் பொய் பேசி பொய் பேசி எங்க எல்லாத்தையும் நம்ப வச்சதெல்லாம் போதும். இந்த சொத்து எப்படி வந்தது, எதனால வந்தது, யாருனால வந்தது, இதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா நீங்க இப்படி ஒரு டைலாக்கை பேசி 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 உங்க தம்பிகளை நம்ப வச்சது மட்டும் இல்லாம எங்களையும் முட்டாளா உட்கார வச்சிருக்கீங்க, அது உண்மைதானே அப்படின்னு கேட்குறாங்க நந்தினி. ஏன் நந்தினி, இதுகிட்டயெல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை, அடிச்சு புடுங்கி தின்னு பழக்கப்பட்ட ஜாதிக்கு இதுக்கப்புறமா பேசி நம்ம பலனை குறைச்சிக்க வேண்டாங்கிறாங்க. ஆமாம்மா, இங்கே பாருமா, உங்கள் பலனை குறைச்சிக்க வேண்டாம், உங்கள் அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்த சொத்தும் கிடையாது, உங்கள் அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வந்து கொட்டுன மாதிரியெல்லாம் நீ பேசிட்டு இருக்கிறீங்கிறாங்க. ஏன் எங்கள் அப்பா வேற உங்களுக்கு கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க நந்தினி. அண்ணே இவளுக்கு பேசுறதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்கண்ணே, தூக்கி போடுங்க அண்ணே. காசு பணமே இல்லாமல் எந்த சொத்தும் கொண்டு வராமல் இவளுக்கெல்லாம் என்ன பேச்சு என்ன உரிமைன்னு பாருங்க, உங்களையே எடுத்து பேசிட்டு இருக்காளுங்க, இவளுக்கு பேச்சை விடுங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணே. அறிவுக்கரசி வந்துட்டா, அன்புக்கரசியும் தர்ஷனியும் நம்ம வெளியில் எங்கேயாவது அனுப்பி வைக்கலாங்கிறாங்க. டேய் தர்ஷா இங்கே வாடா அப்படின்னு கூப்பிட்றாங்க குணசேகரன். தர்ஷன் வந்து நிற்கிறாங்க. இதை பாருடா, நான் சொல்கிறத நீ நல்லா கேட்டுக்கோ, இந்த பார்கவி மோர்கவி இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதடா, அவர்களையெல்லாம் ஓரமாக ஒதுக்கி தள்ளு, இந்த கூட்டத்தோட நீ எப்பவும் சேராத, நான் சொல்கிறத கேளுடா. அன்புக்கரசி நல்ல பிள்ளைடா, அவ கூட நீ சேர்ந்து வாழு, சேர்ந்து வாழ்றது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக நீங்கள் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே போங்க, நான் அனுப்பி வைக்கிறேங்கிறாங்க குணசேகரன். ஆமாம் இதை பாருடா தர்ஷா, எங்கள் தங்கச்சி அறிவுக்கரசியும் வந்துட்டா, அறிவுக்கரசியோட சொத்தும் உனக்கு தான்ப்பா, குணசேகர் மாமாவும் இந்த சொத்து பூரா உன்னோடதுன்னு தான் சொல்கிறாங்க, தம்பிகளுக்கு சேர வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு அவருக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் உனக்கு தான் எழுதி வைக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த
சொத்தை நீ வாங்கிக்கிட்டு அன்புக்கரசியோட நீ சந்தோஷமா எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போகணும் முல்லை சொல்றாங்க. இதை கேட்ட அன்புக்கரசி சொல்றாங்க, ஆமா தர்ஷா, என் தங்கச்சி முகத்துல நான் சிரிப்பத்தான் பார்க்கணும். அவளை நீ சந்தோஷமா வச்சுக்கணுங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருப்பேன். நீ எங்க வீட்டு மாப்பிள்ளை, எம்பட பல கோடி சொத்துக்கும் நீ தான் வாரிசு. மாமா சொத்து எம்பட சொத்து எல்லாம் உனக்கும் அன்புக்கும் தான் சேர்ந்தது. அதனால நீ அந்த அனாதை கழுதியை விட்டு தள்ளிட்டு என் தங்கச்சியோட நீ சந்தோஷமா வாழணும்.
என்
முதல்ல அவளை விரட்டி அடின்னு சொல்லிட்டு இருக்காங்க அறிவுக்கரசி. இதை கேட்டது நந்தினியும் ரேணுகாவும் பாஞ்சுக்கிட்டு போய் என்னடி சொன்ன, மரியாதையா இங்கிருந்து வெளியில போறக்கு நீ என்ன கேட்குற? இதை பாரு, எங்களை வேணா வெளியில போன்னு சொன்னா இப்பவே நாங்க போக தயாரா இருக்கோம். இவ இருக்கணுமா இல்லை நாங்க இருக்கணுமான்னு கேட்குறாங்க. இதை பாருமா, நீங்க எல்லாரும் நாங்க தூக்கி போட்ட குப்பை, நீங்க இருந்தாலும் இருக்கலாம் போனாலும் போனா. ஆனா அறிவுக்கரசி அப்படி இல்லை, அவ எங்களுக்காக என்ன வேணாலும் செய்வா. இப்போ கூட அவள் ஜெயில் வாசனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கானா அதுக்கு காரணம் நாங்கள் தான். எங்களுக்காக அவள் என்ன வேணாலும் செய்வா. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க? இந்த ஜனனி கூட சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு எதிராக கொடி பிடிச்சிக்கிட்டு தெரியுறீங்க. அவள் பாவம் இப்போ ஒத்தையில் வேறு ஆளாக போய் நிற்கிறா. அவள் நல்லபடியாக நீங்கள் வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை சக்திக்கு நடந்த நேர்ந்த மாதிரி ஏதாவது அவளுக்கும் ஒரு ஆபத்தை கண்டு அஞ்சு நடுங்கி போகிறீங்களாங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினி ரேணுகாவும், ஏ நந்தினி நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருமா, இவங்களோட ஆண் அதிகத்தை அழிக்கிறதுக்கும் இவங்களோட கொட்டத்தை அடக்கிறதுக்கும் கூடிய சீக்கிரம் ஜனனியே வருவா, சக்தி கண்டிப்பாக வருவான். அவன் நல்ல பையன், அவனுக்கு எதுவும் ஆயிடாது. சொத்து சொத்துன்னு இந்த சொத்து மேலே புரண்டுக்கிட்டு கிடக்கட்டும் இவங்க எல்லாரும். இந்த கொலகாரியோட சாவகாசம் இவங்களுக்கு எத்தனை நாளைக்கு? போட்டாக்காரன் வகுத்துல சொருகின கத்தி இவங்க வகுத்துல சொருவதற்கு எவ்வளவு நேரம் ஆயிரும் இந்த அறிவுக்கரசிக்கு? டேய் தர்சா, நீ ஒன்றும் கவலைப்படாதடா, சீக்கிரமா ஜனனி சித்தியும் சத்தியும் வந்துருவாங்க.
அது
அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் எந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு நாமளும் பார்ப்போம். நீ கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருப்பா. ஆனால் வேணா ஒன்று, நீ வெளியில எங்கேயாவது போகிறதா இருந்தாலும் போயிரு. ஆனால் பார்கவி மட்டும் எங்கேயும் வரமாட்டா, அவள் இங்கே தான் இருப்பா. உனக்கு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். நீ இங்கே இருந்தீன்னா அன்பு கரிசி கூட போய் சேர்ந்துரு, அறிவு கரிசி கூட சேர்ந்து போ. இப்படி அவங்க வேண்டியவங்களுக்கு எல்லாத்துக்கும் கூச்சத்தை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீ பேசாம வீட்டை விட்டு கிளம்பி உன் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில் எங்கேயாவது போய் தங்கிக்கோ, வெடுக்குன்னு இருந்துட்டு வாங்குறாங்க ரேணுகாவும் நந்தினியும். இது கேட்ட தர்சனும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கிறாரு. அப்போ குணசேகரன் சொல்கிறாங்க, இதை பாடா தர்ஷா, வீட்டை விட்டு படி தாண்டி போயிட்ட, அப்புறம் திரும்ப நீ இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது. சக்தி சித்தப்பாவுக்கும் ஜனனி சித்திக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியுமல்ல, ஒரு உசுருக்கு ரெண்டு உசுறு போயிரும்பா. உன்னோட கல்யாணத்திலேயே ஒரு உசுறு போகும்னு சாமியடி மாமா சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குமல்ல, அதே மாதிரி ஒரு உசுறு போச்சு. இப்போ திரும்பவும் ரெண்டு உசுறு போகும்னு வேற அம்மாவை பயமுறுத்திட்டு போனதுலேருந்து அம்மா வேற வெளியே வர முடியாமல் கிடக்குது. அது பாவம் உடம்புக்கு நல்லாதாத இப்போ வந்து மிரட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த குடும்பத்துலேயும் பல சிக்கல் நடந்துட்டு இருக்குது. எல்லாமே உன் கையில் தான்ப்பா இருக்குது. நீ அன்பு கரசி கூட சேர்ந்து வாழ்ந்தீன்னா இந்த குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாகவும் இருப்பாங்க. சித்தியும் சித்தப்பாவும் நல்லபடியாக திரும்பி வந்துருவாங்கப்பா. அறிவுக்கரசியோட சொத்தும் எனக்கு வர பங்கும் உனக்கே தான்ப்பா சேரும்.
நீ
நல்ல முடிவாக எடுத்து ஒழுங்கு மரியாதையாக நல்லபடியாக அன்பு கரசியோட சேர்ந்து வாழ்கிற வழியை போகிறேன்னு குணசேகரனும் கதிர்ஞானும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறத கேட்ட தர்ஷன், ஓஹோ அப்படியா, சொத்துக்கு வேண்டி என்னோட மனசை மாற்றிக்க சொல்கிறீங்களாங்கிறாங்க. அட ஆமாடா, வெளியில் போனால் பணம் தாண்டா பேசுது. பணத்துக்காக இந்த பொண்ணையும் கொடுத்து உன்னையும் பார்க்க வந்திருக்கா அறிவுக்கரசி. அறிவுக்கரசியோட நல்ல மனசு வேறு யாருக்குடா வரும்? போயும் போய் இந்த பாட்டு வாட்டிய பிள்ளைங்க கட்டிக்கிட்டு வந்து ஒன்றும் இல்லாதவள வீட்டுக்குள்ளே நடு வீட்டில் உட்கார வச்சு எத்தனை பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் தேவையாடா அவனுக்கு? அப்பா சொல்கிறத கேளுடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க கதை. ஓ சித்தப்பா, ஒழுங்கு மரியாதையும் உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போ. சொத்துக்காக அலையிறவன் நான் கிடையாது. சொந்த பொண்டாட்டியை விட்டுட்டு சொத்துக்காக இன்னொருத்தியை வச்சுக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. இந்த மாதிரி கேடுகட்ட பொழப்பும் எனக்கு தேவையில்லை. என் மனசார நான் நினச்சேன் பார்கவியை, அவளை நான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். வாழ்ந்தா அவளோட தான் வாழ போகிறேன். நீங்கள் என்ன தான் மிரட்டி என்கிட்ட கையெழுத்து வாங்கியிருந்தாலும் அப்போவும் என் மனசார என் மனசுக்குள்ளே பார்கவி மட்டும்தான் இருக்கிறாங்கிறாங்க. ஏண்டா அது என்ன சோத்துக்கு வருமா சாத்துக்கு வருமா? ஏன்டா புத்தி கெட்டு போய் திரியிறீங்கிறாங்க கதிர். ஞானம் ஞானம் சித்தப்பா போதும் நிறுத்து. பிள்ளைக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு மதிப்போ மரியாதையோ இல்லாத புருஷனா வாழ்ந்து நீ என்னத்தையா சாதிச்சு கிழிக்க போற? அண்ணன் அண்ணனை அண்ணன் கூட தச்சுக்கிட்டு தெரியுறியே, உன் அண்ணன் உனக்கு சொத்தை கொடுப்பாங்க நம்பிக்கிட்டு இருக்கிறியா? அதெல்லாம் என்னைக்கு ஒரு நாளும் நடக்காது. முதல்ல உன் அண்ணனுக்கே சொத்து இருக்கான்னு பாரு. இது வீடு நான் சம்பாரிச்சேன் நான் சம்பாரிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த வீட்டில் எவ்வளோ பெரிய வில்லங்க இருக்குதுங்கிறத எங்கள் சித்தி கண்டுபிடிச்சு சீக்கிரமாக கொண்டு வந்து நிரூபிப்பாங்க. அப்போ பாருங்க எல்லாருங்கிறாங்க தர்சன். இதை கேட்டால் ஆடாடாடா, உங்கள் சித்தி அப்படியே ஒரு போலீஸ் அதிகாரியாவ கண்டுபிடிச்சிட்டு வந்து எங்களை வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாளா? ஐயோ நீ சொன்னதை கேட்டதும் நாங்கள் பயந்துட்டோண்டாங்கிறாங்க கதிர். எல்லாம் அந்த நெட்டை கழிச்சு இவங்களுக்கு கொடுத்துருக்கிற ட்ரைனிங் இதெல்லாம் எத்தனை நாளைக்கு பார்க்கலாங்கிறாங்க. அப்போ அறிவுக்கரசி சொல்கிறாங்க, மாமா அன்பை தர்சன் நல்லா வச்சுக்குவான்னு நினச்சிக்கிட்டு தான் நானும் அமைதியாக இருக்கேன் மாமா.
மாமா.
அன்புக்கரசியை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு கையெழுத்து வேற போட்டு கொடுத்துருக்கான். ஒரு வேளை என் அன்புக்கரசியை அவன் நல்லா வச்சுக்கல, சந்தோஷமா இல்லை அப்படின்னு தெரிஞ்சா நான் தர்சனை கொண்டு போய் ஜெயிலில் ஓட்டுறது உண்மை உறுதிங்கிறாங்க. அடி பாவி கொலகாரி சண்டாளி, உன் புத்தி என்ன நல்ல புத்தியாவா இருக்கும்? இந்த மாதிரி தானே கேடுகட்ட புத்தியோட வந்து நிற்பேன்னு எங்களுக்கும் தெரியுமேங்கிறாங்க ரேணுகா. ஏய் போதும் நிறுத்துங்கடி, கால் கால்னு சும்மா கத்திக்கிட்டு கிடக்காதீங்க. ஒழுங்கு மரியாதையோ ஓரமாக உட்காருங்க. இதை பாரு, சாப்பிட்றதுக்கு இன்னும் என்னெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் கொண்டு வந்து வைங்க, நான் நல்லா பசியோடு வந்திருக்கேங்கிறாங்க. அப்போ கதிர் கூப்பிட்டு இதை பாரு வந்து பரிமாறி வாங்குறி அப்படின்னு சொல்லி ரொம்பவே ரேணுகாவையும் நந்தினியும் மரியாதை இல்லாமல் கூப்பிடுறாங்க. நாங்கள் பரிமாற முடியாது அப்படின்னு ஓரமாக ஒதுங்கித்தான் நிற்கிறாங்க. என்ன சக்தியை தலைகீழாக தொங்க விட்டதும் அவனை பார்த்து பதறி அடிச்சுக்கிட்டு ஓடிட்டா ஜனனி. ஜனனி இருக்கிற நிலைமையை பார்த்தாலாவது நீங்கள் திருந்துவீங்களான்னு தெரியல. அவளையும் ஏதாவது வீடியோ கீது எடுத்து அனுப்பணுமா அப்படின்னு கேட்டதும் ரெண்டு பேரும் பதறி போயிடுறாங்க. சி, நீங்கள்லாம் ஒரு மனுஷங்க தானா? கூட பிறந்த தம்பிக்கே இவ்வளோ பெரிய பாவத்தையும் துரோகம் பண்ணி அவளை கட்டிக்கிட்டு வந்தவளை இப்படி அலைய விடுறீங்களே, நீங்களாம் ஒரு மனுஷ பிறவிதானா? உங்களுக்கெல்லாம் பாசம்னா என்ன, பண்புனா என்ன, அன்புனா என்ன, எதுவுமே தெரியாத மனுஷங்க நீங்கள். சொத்து சொத்துன்னு சொத்தை மட்டுமே கட்டிக்கிட்டு அழுக போறீங்களா? காலத்துக்கும் அதுவாக உங்களுக்கு கூட வரப்போகுது. ஈஸ்வரி அக்காவை அடிச்சு அரவசரோட படுக்க வச்சு போட்டீங்க. இப்போ ஜனனி பிள்ளையும் இப்படி பரிதாபமாக ஓட விட்டு பார்க்குறீங்களே, இதில் உங்களுக்கு என்ன வரப்போகுது? எங்களோட போட்டி போட்டு நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு உங்களுக்கு இந்த அறிவுக்கரசி பட்டம் கொடுக்க போறாளா, இல்லை நாட்டுக்கே அரசனாக்க போறாளா? அவளோட ஒன்றா ஒன்று கூண்டோட கைலாசம் போக போறீங்க, இல்லைன்னா எல்லாரும் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு கழுதிங்க போறீங்க. இதுதான் நடக்க போகுது, வேணா பாருங்க. நாங்கள் உங்களை எதுவும் செய்யலைனாலும் அவன் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஆப்பு வைப்பான்னு சொல்றாங்க ரேணுகாவும் நந்தினியும். ஏமா வெட்டியா வள வளன்னு எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க, போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க முதல்ல அறிவுக்கரசி என்னெல்லாம் வேணுமோ அவள் பசியோடு வந்திருக்கா, அவளுக்கு பார்த்து பார்த்து பரிமாறுங்கம்மாங்கிறாங்க குணசேகர்.
இந்த
வீட்டுக்கு அட்ரஸ் இல்லாதவெல்லாம் வருவா போவா, அவளுக்கு நாங்கள் பரிமாறணுமா? அசுத்தமான அஸ்தங்களுக்கெல்லாம் நாங்கள் பரிமாறணுங்கிற அவசியம் கிடையாது. வேணா ஒரு டப்பா பெனாயில் இருக்குது, அவன் வந்து நின்ன இடத்துல போட்டு கழுவி விடுறேன். அதையும் தாண்டி உங்கள் அதிகாரத்தை எங்ககிட்ட காட்டணும்னு நினச்சி அவளுக்கு பரிமாற சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் போடுற சோத்துல கரப்பாம்பூச்சிக்காருக்கு அடிக்கிற மருந்து நல்ல பவரான மருந்தாக தான் இன்னும் வச்சுருக்கோம். வேணா அதையும் கலந்து கொண்டு வந்து போடுறேன். கறி வறுவலோட ஒன்றா கலக்கி சாப்பிட்டும் ஒரே மட்டா போய் சேரட்டும். இருந்துக்கிட்டு நம்ம உசுரை வாங்குறதுக்கு இது உசுரை எடுக்கிறதா இனி சரின்னு எனக்கு தோணுதுங்கிறாங்க ரேணுகா. அக்கா, இந்த மாதிரி இனிமேல் இவங்ககிட்டயெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தால் அது நம்ம முட்டாள்தனம். இனிமே செய்யறது தான் சொல்லணும், சொல்கிறது தான் செய்யணும். இப்போ நம்ம சொல்லாமலே இந்த காரியத்தை செஞ்சோம்னா தாக்கா நமக்கு வெற்றி. இனிமேல் நம்ம தயவோ தாட்சிணியும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளையும் விரட்டுறதுக்கு இவங்களுக்கெல்லாம் ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் நம்மளை கண்டு பயந்து இருக்கணும்னு நினச்சா நம்ம பாவம் புண்ணியம் பார்க்காம இந்த வேலையை பார்த்துட வேண்டியதான்னு ரேணுகாவும் நந்தினியும் சொல்லிட்டு இருக்கிறத கேட்டதும் அறிவுக்கரசி முறைக்கிறாங்க. இதை என்னடி அப்படி பார்த்துக்கிட்டு முறைக்கிற, கண்ணாமலையை தோண்டிடுவேன்.
ஹே
இனிமேல் நாங்கள் பயந்து ஓரமாக ஒதுங்கி கொருவேன்னு நினச்சிட்டு இருக்காத. ஏ தர்ஷினி, சித்தி எப்படியும் சக்தி சித்தப்பாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுவா. இனிமேல் இங்கே இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்கெல்லாம் யாரும் வரப்போறதில்லை. நான் சொல்கிற மாதிரி இந்த சமையலை இனி ஆரம்பிச்சிட வேண்டியதானுங்கிறாங்க நந்தினி. சித்தி, எல்லாமுக்கும் நானும் தயாராக இருக்கேன், நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ அதையெல்லாம் கேட்குறக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தர்ஷினி வராங்க. முன் வந்த ரேணுகாவும், இதை பாரு நந்தினி, நாளாக நம்ம சட்டம் பேசி எதையுமே சாதிக்க முடியல.
உங்களை
இனிமேல் நீ சொல்கிற மாதிரி சொல்லாமலேயே பலதும் கலந்து விட்டால் தான் நமக்கு இந்த வீட்டில் மரியாதையே இருக்கும் போல இருக்குது. கொலை பண்ணினவனுக்கெல்லாம் இந்த இடத்துல நடு வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு இவ்வளோ மரியாதையும் மதிப்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. முறைப்படி இவளுக்கு கோர்ட்டு தண்டனை கொடுக்கும், அதையும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். சட்டத்துலேருந்து இவங்க தப்பிக்க முடியாதுன்னு நாம் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் பொய்யாக்கிட்டு எப்படி வந்து உட்காந்துருக்காங்க பாத்தியா? நம்ம பார்த்துட்டு இருக்க இருக்க நாளும் பொழுதும் போய்கிட்டே இருக்கு. நம்மளுக்கு வயசு தாண்டி ஆகிட்டு இருக்கு. நம்ம யாருங்கிறத இனிமேல் காட்டுறதுல தான் இருக்குங்கிறாங்க ரேணுகா.
அக்கா.
கொலகாரிக்கே இவ்வளோ பவர் மவுஸ் இருக்கும்போது ஏக்கா நம்ம என்னக்கா பண்ணணும்? அதாண்டி நம்ம எதுவுமே பண்ணாதனால தாண்டி இப்படி குப்பையோட குப்பையை கிடக்குறோம். இனி துணிஞ்சிட வேண்டியதான். நம்மளும் சரி நம்ம பிள்ளைங்களும் சரி, இவங்க எல்லாத்தையுமே எது தடிக்கிறதுக்கு தயார் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். அவங்க ஒரு அடி கொடுக்கும்போது நம்ம பல மடங்கு 10 அடி திருப்பு குடிக்கிற மாதிரி நம்மளும் சரி நம்ம பிள்ளைங்க பசங்களையும் சரி தயார் பண்ணி வச்சா தான் நம்ம தப்பிக்க முடியும்னு ரேணுகா, நந்தினி, தர்ஷன், தர்ஷினி எல்லாரும் துணிஞ்சலா நிற்கிறாங்க. அறிவுக்கரசியோட ஆட்டத்தடுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.